வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு இனிய காலை பொழுதில் தீதும் நன்றும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் கடந்த சில நாட்களாக நம்முடைய காலத்தின் இளைஞர்கள் எத்தகைய பிரச்சனைகளை எதிர்கொள்கிறார்கள், முக்கியமாக உளவியல் ரீதியாகவும் தனிமனிதர் என்ற அளவிலும் அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய பல பிரச்சனைகளை பற்றி நாம் ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சியில் அலசி வருகிறோம். அந்த வகையில் நாம் தொடர்பில் சார்ந்த சிக்கல்களை எல்லாம் ஏற்கனவே பேசினோம். இப்பொழுது நாம் பேசி வருகிற ஒரு பொருள் என்பது பயம், தயக்கம். இந்த பயம், தயக்கம் எங்கிருந்து உருவாகிறது? ஏனென்றால் ஒரு விஷயத்தை நாம் கடந்து செல்ல வேண்டும் என்றால் அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கிற போது நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன், நாம் எந்த ஒரு இடத்திலும் காத்திருக்க வேண்டிய ஒரு தன்மையை வளர்த்து கொள்வது, அதே போல் நமக்கான நேரத்திற்காக பொறுமையுடன் இருப்பது, இதை பற்றியெல்லாம் நான் குறிப்பிட்டேன். இன்னொன்று, நம் எதிரே இருப்பவரை பற்றிய ஒரு மிகை மதிப்பீடு அல்லது அதை அவர்களோடு நாம் தொடர்பு கொள்ள முடியாது என்கிற பதட்டம். இன்னொன்று, நம்மை பற்றிய குறைவான மதிப்பீடு. இது இரண்டையுமே நாம் விட்டுவிட வேண்டும். மாறாக ஒவ்வொரு இடத்திலும் நம்மை எப்படி வெளிப்படுத்திக் கொள்வது, முக்கியமாக நம்முடைய உடல் மொழி, நாம் நம்மை பற்றி எத்தகைய உணர்வுகளை அவர்களுக்கு கொடுக்கிறோம் என்பது, அதே போல் அவர்கள் சொல்கிற விஷயத்தில் அந்த தருணத்தினுடைய மனநிலைகளை மட்டும் வைத்துக்கொண்டு நாம் யாரை தேடிச் செல்கிறோமோ, நீங்கள் அது ஒரு பணிக்காக சென்றாலும் சரி, கல்விக்காக சென்றாலும் சரி, அல்லது சமூக ரீதியான அமைப்புகள், நீங்கள் நிறைய சேர்ந்து செயல்படக்கூடிய பல அமைப்புகள் இருக்கின்றன. அந்த அமைப்புகளில் பணிபுரிந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கிறது என்று சொன்னால் உங்களுடைய பயனை மற்றவர்கள் புரிந்து கொள்கிற விதமாக உங்களை எப்படி வெளிப்படுத்திக் கொள்வது, இது ஒரு மிகப்பெரிய ஒரு கலை. சில பேர் அதிகமாக பேசுவார்கள், இதுவும் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. சில பேர் பேசவே மாட்டார்கள், ஒரு ரிசர்வ் டைப் என்று சொல்வார்கள், இதுவும் ஒரு பிரச்சனை. இரண்டுக்கும் இடைப்பட்ட ஒரு நேரம் இருக்கிறது. அதாவது நீங்கள் உங்களை சரியாக வெளிப்படுத்திக் கொள்வதற்கு உங்கள் உணர்வுகளை, உங்களுடைய விருப்பங்களை, உங்களுடைய அர்ப்பணிப்புணர்வு, டெடிகேஷன் எதுவாக இருந்தாலும் சரி, அதாவது இதற்கெல்லாம் மிகவும் அடிப்படையாக நீங்கள் வெளிப்படுத்தக்கூடியது என்பது உங்களை ஒரு நம்பிக்கைக்குரிய மனிதராக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும். அதாவது பொதுவாக எந்த இடத்திலுமே நோ சொல்பவர்கள், அவர்கள் நாம் எந்த இடத்தில் நோ சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நமக்கு முற்றிலுமாக ஒவ்வாத ஒரு விஷயத்தை அல்லது நாம் ஒருபோதும் செய்ய விரும்பாத ஒரு விஷயத்தை யாராவது சொல்லுகிற போது நாம் நோ சொல்வதற்கு நமக்கான ஒரு சுதந்திரம் இருக்கிறது.
ஆனால் பெரும்பாலும் நாம் பார்த்தோம் என்று சொன்னால், நமக்கு தரப்படுகிற ஒரு பணி அல்லது நம்மிடம் வைக்கப்படுகிற ஒரு கோரிக்கை, இவற்றிற்கு எடுத்த எடுப்பில் நாம் நோ சொல்கிறோம், மறுக்கிறோம் என்று சொன்னால், நாம் அந்த இடத்தில் நம்மை பற்றிய நம்பிக்கையை நாம் இழக்க ஆரம்பிக்கிறோம். நான் என்னுடைய வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் எனக்கு தெரியவே தெரியாத ஒரு விஷயம் குறித்து கூட இதை செய்து தர முடியுமா என்று கேட்பார்கள். நான் உடனடியாக அதை நோ சொல்ல மாட்டேன். அதை செய்வதற்கு ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா என்று யோசிப்பேன். எனக்கு அது நேரடியாக தெரியாவிட்டால் அது யாருக்கு அது தெரியுமோ அவர்களிடம் நான் அதை கேட்பேன். பல விஷயங்களை அப்படி நான் சரி செய்திருக்கிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், இதற்கு நம்பிக்கையை உருவாக்குவதற்கு இது மிக மிக முக்கியம். அது உங்கள் சொந்த வீட்டிலும் கூட அப்படித்தான். எடுத்த எடுப்பில் இப்போ இவன் வந்து இதை செய்ய மாட்டான், அல்ல இவர் இதுக்கு சரிப்பட்டு வர மாட்டார், இப்படியெல்லாம் நம்ம வழக்கமாக சொல்கிறத பார்த்துருக்கோம். ஒரு மனிதனை பற்றி இவன் இதற்கு சரியாக வரமாட்டான் என்றோ இவன் இதை செய்ய மாட்டான் என்றோ மற்றவர்களுக்கு தொடர்ந்து ஒரு அபிப்பிராயம் உருவானால் நீங்கள் வாழ்க்கையில் எங்கோ தோற்கிறீர்கள் என்று அர்த்தம். அப்படி பார்க்கிற போது நாம் அந்த வேலையோ அல்லது நம்மிடம் வைக்கக்கூடிய கோரிக்கையோ முக்கியமல்ல, அந்த இடத்தில் நான் என்னை எப்படி வெளிப்படுத்திக் கொள்கிறேன் அதுதான் மிக மிக முக்கியமானது. என் மீதான நம்பிக்கை தான் எனக்கான கதவுகளை திறக்கும். இன்னும் என்னென்ன தடைகளை நாம் மீற வேண்டும் என்பதை வரும் நாட்களில் பேசலாம். மீண்டும் இன்னும் ஒரு புதிய சிந்தனையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.